ஆக்டர் முனிஷ்காந்தோடைய நடிப்பில் மிடில் கிளாஸ் படம் வரவிருக்கு. ஸோ சமீபத்தில் இவர் வந்து இன்டர்வியூவில் இந்த சினிமாக்குள்ளே அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் எப்படி உள்ளே வந்தன்ற ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்கே போனால் நான் படாத பாடு தான் படணும்னு தெரியும், சோத்துக்கு கூட வழி இல்லாமல் இருப்போம் அப்படின்ற மனநிலையை ஏற்படுத்திக்கிட்டு தான் இந்த சினிமாவுக்குள்ளேயே வந்தேன். மூட்டை தூக்குவேன், சப்ளையர் வேலை செய்வேன், கார் கழுவுவேன், கோவிலில் தான் படுப்பேன், ஏண்டா இருட்டாகுதுன்னு வந்து நினைப்பேன். ஒரு வருஷத்தில் நடக்கலாம், 2 வருஷத்தில் நடக்கலாம், 5 வருஷத்தில் கூட நடக்கலாம். ஆனால் எனக்கு இந்த சினிமாக்குள்ளே வர்றதுக்கு 15 வருஷம் ஆச்சு. டேரக்டரை பார்க்குறது கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கும். நாங்கள் தங்குற வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க கிட்ட அந்த லேண்ட்லைன் நம்பர் இருக்கும், அதை தான் நாங்களே வந்து கொடுப்போம். அதுக்கு நாங்கள் அவங்கள வந்து நைஸ் பண்ணணும், அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும். இந்த அளவுக்கு பல கஷ்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, 5 வருஷம் மெக்கானிக் கடை, மளிகை கடையில் வேலை செஞ்சால் தனியாக ஒரு கடை வச்சிடலாம். ஆனால் சினிமா அப்படி கிடையாது. பல கஷ்டங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.